தெய்வத்தின் அருள் எப்போது உங்கள் கையில். 100% தூய்மையான சில்வர் காயின் உங்கள் இஷ்ட தெய்வத்தின் அழகான உருவத்துடன் இப்போது ஆர்டர் செய்ய Nipuraவை அணுகுங்கள்.
அடகில் இருக்கும் தங்க நகைகளை மீட்டு 10 நிமிடங்களில் Prime Gold Hub மூலம் அதிக விலைக்கு விற்க 7997990028 தொடர்பு கொள்ளவும்.
ஏன் 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு பயம் வருது?
உருவத்தால் தீக்கு இரையாகி மேனிபுரம் கருப்பானவர், பார்க்கறதுக்கே விகாரமாக இருக்கும். அதே மாதிரி குணங்களும் அந்த பகுதியில் இருக்க திருஷ்டிகள், அந்த பகுதியில் இருக்க கெட்ட சக்திகள் அவ்வளவையும் சம்காரம் பண்ணி சுவாமி அருளாசி. இந்த வாத்தியங்கள் ஒலி முன்னாடி வந்துடும். அந்த ஒலியை கெட்டன கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியே போயிடும். அந்த கெட்ட சக்திகளுக்கு இந்த வாத்தியங்களோட ஒலி பிடிக்காது. திருச்செந்தூர் கொடிமரத்துக்கு டெய்லி காலையில் ஒரு பூஜை, முருகனுக்கு முன்னாடி அங்கே பூஜை பண்ணணும். அங்கே ஒரு படையல் போட்டு பூஜை பண்ணணும். அந்த கொடிமரத்தில் இருக்கக்கூடியது ஒரு சுடலை.
பழமுதிர் சோலையில பாத்தீங்க அப்படின்னா அங்க உருவம் இல்லாத ஒரு அமைப்பு தான் இருக்கும். அங்க உருவம் இல்ல, இதுக்கு காரணம் என்ன சார்? கதவு தான் கடவுள். ஏன் கதவு?
அவர் கதவுல உருவம் போட்டு வச்சாச்சுன்னா சுவாமிக்கு ஏத்தாக்கில் அது மரியாதை இருக்காது.
என்னைக்குமே பார்க்க முடியாத கருப்பை வந்து இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவு திறப்பாங்க. ஆனா அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. என்ன இருக்கும்?
ஆத்மார்த்தமாக மானச தியானத்தில் தன்னுடைய இரு விழிகளையும் சுருக்கி, கருவிழியை சுருக்கி சிரசு நெத்தி போட்ட பார்த்தேன்னா அங்கே கற்பன் தெரியும்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய Aadhan Aanmeegam channel மூலியமா நிறைய கோவில்கள்ல இருக்கக்கூடிய ரகசியங்கள் பத்தி நமக்காக சொல்லி கொண்டு வருகிறார் தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் அவர்கள். இன்னைக்கும் நம்மளோட இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா குலதெய்வங்கள் அப்படின்னு சொல்லும் பொழுதே ஒரு பயம் தான் வரும். நம்ம ஏதாவது தப்பு செஞ்சா நம்மளை தண்டிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுலயும் ரொம்ப எல்லா மக்களும் பயப்படுற ஒரு கடவுள் யாருன்னு பாத்தீங்கன்னா 18ஆம் படி கருப்பு. ஏன் 18ஆம் படி கருப்பு அப்படின்னு சொல்லும் முன்னே சொன்ன உடனே எல்லாருக்கும் ஒரு பயம் வருது?
அவர் வந்து உருவத்தால் எரிஞ்சவர்,
ம்
உருவத்தால் தீக்கு இரையாகி மேனிபுரம் கருப்பானவர், பார்க்கறதுக்கே விகாரமாக இருக்கும். அதே மாதிரி குணங்களும் அப்படி தான் இருக்கும். லவ குசன்னு ராமருக்குள்ள குழந்தைகள் தான் அவர்கள் ரெண்டு பேரும்.
ம்
அதில் கருப்பசுவாமி ஒருத்தர் நல்ல நிறம் கொண்ட மனிதராக இருந்து வாழ்ந்தார். இவர் வந்து கருப்பசாமி. அந்த கருப்பசாமி ராமரோட வகையாராக்கள் இன்னும் இருக்கிறாங்க, வம்சாவளிகள் இன்னும் இருக்கிறாங்க. யுகங்கள் பல கடந்துருச்சு, இருந்தாலும் அந்த வம்சாவளிகள் இன்னும் இருக்கு. அதில் கருப்பசாமிங்கிறவர் எந்த தெய்வமாக இருந்தாலும் மனித ரூபம் வந்தாச்சுன்னா அவங்களுக்கு சில வித்தியாசமான சில பவர்கள் ஏற்படும். பல இடங்களில் அவங்க போய் இருக்கக்கூடிய ஒரு தன்மை. இவர்களை சில மந்திரவாதிகள் ஆக்குப்பை பண்ணணும்னு சில கொடுமைகள் இருக்கும்போது அந்த அசுர வம்சாவளி மந்திரவாதிகள் பூராமே இன்றைக்கி அப்படித்தான். நீ திடீர்னு குபேரன் ஆகணுமா, உன் எதிரியை அழிக்கணுமா அப்படிங்கும்போது இறைவனால் அறிவுறுத்தப்பட்டு அந்த மாதிரி சுடலையும் இந்த கருப்பசாமிகளும், இவர் வைஷ்ணவத்தில் வந்தவர், அவர் சுடலை சைவத்தில் வந்தவர், வந்து அந்தந்த தேவதை அந்த அசுர குணம் கொண்ட மக்களை அழிக்கிறதுக்காக புறப்படுத்து. இதில் முதல் முதல் கருப்பசாமி தன்னுடைய சுய உருவமாக வந்தது பொதிகையில் தான்.
ம். ஆனா எல்லாருமே கேரளால சபரிமலையில இருந்து வந்தவர்ல சார் சொல்லுவாங்க.
அதான் பொதிகை மலை. சபரிமலை வந்து பொதிகையோட சார்ந்தது தான். பொதிகையில் தான் அந்த தெய்வ அம்சங்கள் நிறைய இடங்கள்ல உண்டு. சித்தர்களும் அதிகமாக இருக்கிறது பொதிகையில் தான். எல்லா சக்தியிலும் பொதிகையில் தான் அதிகமாக இருக்குது. பொதிகை தென்றல்ங்கிறது உயிருள்ள காற்று. நீங்கள் குற்றாலத்துக்கு மேற்க உள்ள காற்றுகளை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஐஸ்வர்யமாக இருக்கும். அதுவும் திருமலை கோவிலில் போய் சாயந்தரம் நேரம் அதிகாலை நேரம் அந்த மலை மேலே போய் நின்றுன்னா அந்த காற்று பாரதியார் படித்த மாதிரி தழுவும் தென்றல், மேலே அந்த தென்றல் காற்று உரசிக்கிட்டு போகும். அது அழகாக தெரியும். யாரோ ஒரு ஆள் கையை வச்ச மாதிரி இருக்கும். அந்த காற்று அவ்வளோ ஒரு ரம்மியமானது. அது ஒரு விஷயம். இதில் அந்த காற்றில் எல்லாம் அனுபவித்து வரும்போது அங்கேருந்து பொதிகை மலையில் சாசா ஐயப்பன், சபரிமலை ஐயப்பன், அவருக்கு ஏவலுக்காக படைக்காவலுக்காக இவர்
அப்ப ஏவல்னா படைத்தளபதின்னு தான் சொல்லணும்.
படைத்தளபதி. ஏவல்ங்கிறது படைத்தளபதி. அதை வச்சு தானே அந்த சைத்தாங்களை வச்சு இந்த சம்பாதிக்கிறோம் பண்ணிக்கிட்டு இருக்கான். அந்த மாதிரி தன்னுடைய கட்டளைகளை ஏவல் செய்வதற்காக அங்கே அந்த சுவாமி அவர் அங்கே இருந்து பல இடங்களில் 18ஆம் படி கோட்டவாசல் இப்படி பல இடங்களில் அவருடைய பிடங்கள் இருக்குது. அதே மாதிரி அழகர் கோவில்லையும் அவருடைய இருப்பிடம் இருக்குது. அந்த இடத்துலையும் சுவாமி அவர் எப்படி ஊருக்குள்ளேயெல்லாம் வந்தார்னா, இந்த சாசா வந்து நிருதர்களை அழிக்கிறதுக்காக இவர் வடதசை பார்க்க வர்றார்.
ம்.
பரமேஸ்வரன் கட்டளை திருமணத்துக்காக வடதசை எல்லா மக்களும் போகும்போது எல்லா சித்தர்களும் அங்கே போய் முறையிடுதாங்க. அப்போ தென்னகம் உயர்ந்து விட்டது அப்படின்னு பரமேஸ்வரன்ட்ட சொல்கிறாங்க. தென்னகம் உயர்ந்து விட்டதுன்னா உடனே பூமி மேலே தூக்கலை, அக்கிரமங்கள் நிருதர்களுடைய கொடுமைகள் கூடிருச்சு. அதனால் வேதங்கள் நடைபெறலை. அந்த வேதங்கள் நான்மறை வேதங்கள் நால்வரும் சொல்லியிருக்காங்க. சமஸ்கிருதத்தை அவங்களே புகழ்ந்து பாடியிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட வேதங்களை வந்து சித்தர்களுக்குள்ளது, பார்ப்பனருக்குள்ளது அல்ல.
சமஸ்கிருதம் என்பது சமசனா உடம்பு, கிருதத்தை பாகுபதமாக வைத்துக்கொள்ள உடலியலை சார்ந்த ஒரு வைத்திய பாசை தான். சமஸ்னா உடம்பு, கிருதம்னா பாகுபதம். உடம்பை பதமாக வைத்துக்கொள்ளக்கூடிய தேவ பாசை.
ம்.
அதே சமயத்தில் அது மருத்துவ பாசைன்னு சொல்லலாம். நீங்கள் சாமியே கும்பிட வேண்டாம், எல்லா வாத்தியங்களும் நாதத்தோடு சேர்ந்து ஒன்றோல ஒரு ராகத்தை வாசித்தாலே போதும், அங்கேயே சிவபெருமான் வந்துடுவார். இவங்க வாத்தியம்னு சொல்லி பொத்து பொத்து பொத்துன்னு போட்டு ஒரே ராகத்தை போட்டு அடிக்கிறாங்க. சுவாமி மூலஸ்தானத்துலேருந்து வெளியே வந்தார்னா வசந்த மண்டபத்து வரைக்கும் ஒரு ராகம் மல்லாரின்னு சொல்லுவாங்க. அதை விட்டு வெளியே மண்டபம், அர்த்த மண்டபம், இந்த மாதிரி ஒவ்வொரு மண்டபங்கள், ஒவ்வொரு மண்டபத்தையும் தாண்டி வரும்போது ஒவ்வொரு ராகங்கள், அது புறமே மல்லாரி தான்.
ம்.
மல்லாரியில் ஒவ்வொரு பிரிவு. கடைசி வீதி விழா வந்து கோவிலை விட்டு வாசலில் இறங்கணுன்னா மல்லாரி, அது ஒரு மல்லாரி ராகம். அதுக்கப்புறம் வரக்கூடிய மல்லாரி வீர ஆவேசத்தோடு இருக்கும். அதை கண்டோன்னா தோள்கள் பப்ளிக்கே தினவெடுக்கும். அது என்ன காரணம்னு கேட்டேன்னா, அந்த பகுதியில் இருக்க திருஷ்டிகள், அந்த பகுதியில் இருக்க கெட்ட சக்திகள் அவ்வளவையும் சம்காரம் பண்ணி சுவாமி அருளாசி. இந்த வாத்தியங்கள் ஒலி முன்னாடி வந்துடும்.
ம்.
அந்த ஒலியை கெட்டன கெட்ட சக்திகள் எல்லாம் வெளியே போயிடும். அந்த கெட்ட சக்திகளுக்கு இந்த வார்த்தை, இந்த வாத்தியங்களோட ஒலி பிடிக்காது. அதுலேயும் பஞ்சவாத்தியங்கள் வரும். சுவாமி பக்கத்தில் பஞ்சவாத்தியங்கள் மட்டும்தான் நிற்கலாம். இந்த அடியார்கள் வாசிக்கிறதெல்லாம் பஞ்சவாத்தியம் கிடையாது. இது வந்து ஒரு வாத்தியத்திலேயாவது நாதம் கிடையாது. நல்லா வாசிக்கிறாங்க, அதிலெல்லாம் எந்த தப்பும் இல்லை. அவங்க வாசிக்கிறது மக்களுடைய எழுச்சி, அதெல்லாம் நம்ம பாராட்டக்கூடியது. ஆனால் நாதம் இல்லாத வாத்தியம். நாதம் இருந்தால் தான் இறைவனை நம்ம பார்க்க முடியும். அதுக்கு என்னென்னா, அதுக்கு சரியான குருமார்கள் அவங்களுக்கு கிடைக்கல.
ம்.
திருச்செந்தூர் கொடிமரத்துக்கு டெய்லி காலையில் ஒரு பூஜை, முருகனுக்கு முன்னாடி அங்கே பூஜை பண்ணணும்.
ம்.
சன்னதி நட திறக்கிறதுக்கு முன்னாடி முதல் பூஜை கொடிமரத்துக்கு தான்.
கொடிமரத்துக்கு,
அங்கே ஒரு படையல் போட்டு பூஜை பண்ணணும். அந்த கொடிமரத்தில் இருக்கக்கூடியது ஒரு சுடலை.
திருச்செந்தூர் கொடிமரத்துல.
ஆமாம், அந்த சுடலைக்கு தான் முதல் பூஜை. அதுக்கப்புறம் தான் உள்ள முருகனுக்கு பூஜை. இன்றைக்கி அந்த கொடிமர கட்டளை 365 கட்டளை இன்றைக்கி இருக்கிற இடமே தெரியலை. ஆனால் யாருமே அதை வச்சு நல்லா இல்லை. அதில் பல பேரை பார்த்துட்டேன், பல ஊர்களில் இருக்குது. யாருமே இன்றைக்கி அதை வச்சு குடும்பம் வம்பா போயிடுச்சு. எந்த இடத்துலையும் சிவன் சொத்து கொலை நாசம் இருக்காங்கல்ல. அதே மாதிரி தென்காசியில் சுவாமி ஒரிசாவில் உள்ள ஜெகநாதர் ஆலயம் இருக்கு இல்லையா, அதுக்கு தென்காசிலையும் கன்னியாகுமரிலையும் சொத்து இருக்கு.
ம்.
அவங்க அந்த பூரி ஜெகநாதர் கோயிலுக்கு இங்கேருந்து மண்பாண்டம் செஞ்சு போயிருக்கு.
வட இந்தியால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் கோவிலுக்கு.
பூரி ஜெகநாதர் கோவில் வந்து நெல்லை மாவட்டத்தோடு சார்ந்தது. வெள்ளைக்காரன் அப்படி தான் வச்சுருந்துருக்கான்.
அங்கேருந்து இங்கே வரைக்கும் ஒரே ஆட்சிங்களை வச்சுருக்கான். அவனுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் இங்கேருந்து அங்கே வரைக்கும் சொத்து இருந்திருக்கு. அவ்வளோ சொத்தும் இன்றைக்கி பிரிட்டிஷ் ஆவணங்கள்லேருந்து நாங்கள் எடுத்து சொல்கிறோம். இப்படித்தான் பல விஷயங்கள் நம்ம நாட்டில் அழிஞ்சிட்டு. அப்படி ஒவ்வொரு சம்பந்தப்பட்ட சிவன் கோயிலில் உள்ள, பெருமாள் கோயிலில் உள்ள நடவடிக்கைகள், சொத்துக்களை எடுத்து கோவிலுக்கு எதுவுமே செய்யாமல் இருக்கவங்களுக்கு இந்த கருப்பசாமி அங்கங்கே புடம் போட்டு அவங்கள நடவடிக்கை எடுத்துருக்கேன். அவர் வந்து ஐயப்பன் சாஸ்தா வந்து படையெடுத்து போகும்போது அவர் கூடவே இவர் போகிறார்.
ம்.
இவருக்கு ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு பேர், கருப்பு, 18ஆம் படி கருப்பு, கருப்பசாமி, இப்படி கொண்டக்காரசாமின்னு ஒவ்வொரு பேர். அதே மாதிரி சாஸ்தாவுக்கு என்னென்னா திருநெல்வேலி, விருதுநகர், மதுரை வரைக்குமே சாஸ்தான்னு சொல்லுவாங்க. மதுரைக்கு வடக்கான்னா கொஞ்சம் தஞ்சாவூர் இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா வீரனார்னு சொல்லுவாங்க.
ம்.
அதுலேருந்து கொஞ்சம் நேரம் வடக்க வரும்போது ஐயனார்மாங்க. அதுலேருந்து கொஞ்சம் வடக்க வந்துட்டோம்னா சென்னை வழியில் வந்துட்டோம்னா முனீஸ்வரன்பாங்க.
ஆனா இது எல்லாமே சாஸ்தா தான்.
சாஸ்தா தான். அவங்க பூரா கையில் ஒரு வாளை வச்சுட்டு இருப்பார்.
ம்.
மதுரைக்கு வடக்க, திருச்சிக்கு வடக்க போகும்போது வாள் இருக்கும். அதுக்கு முன்னாடி குதிரையில் வருவார். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நடந்து வர்றார். ரொம்ப தொலைவுகள் வரும்போது மனித வாழ்க்கை எப்படியோ அப்படித்தான் தெய்வங்கள். தெய்வங்கள் மனித ரூபமாக வரும்போது அது மாதிரி தான் செய்ய முடியும். தெய்வம்னாக்கில் உடனே பறந்தெல்லாம் வந்துட முடியாது. இறை சக்திங்கிறது அதுதான்.
ஓகே.
அவர் இறைவனாக இருக்கிற வரைக்கும், அந்த இடத்துல இருக்கிற வரைக்கும் எந்த இடத்துல காட்சி கொடுக்கணுமோ அதை காட்சி கொடுப்பாங்க. அது அந்த இடத்துக்குள்ள பலன். அந்த இடத்துல இருக்கப்பட்ட அச்சரங்கள், அவருக்கு கீழே வைக்கக்கூடிய அச்சரங்கள், அவருக்கு அந்த தெய்வ சக்தியினுடைய அனுக்கிரகங்கள் இருக்கும். அதை விட்டு மனிதனாக வந்தால் மனிதனுக்கு உள்ள சங்கடங்கள் இறைவன். ராமபிரான் எப்படி வைகுண்டபதி தான்.
ம்.
அவர் ராமனாக வந்த பிறகு என்ன அவஸ்தைப்படுதாரு கூனி கிளவிட்ட. காந்தார தேசத்துலேருந்து வந்த ஒரு சகினியால் எவ்வளவு சங்கடங்கள். அதே மாதிரி தான் இறைவன் வந்து மனிதனாக வந்தாச்சுன்னா அந்த சங்கடங்களை பட்டு தான் ஆகணும்.
Okay sir. Sir, அதே மாதிரி இந்த 18ஆம் படி கருப்பு நம்மளுடைய பழமுதிர் சோலையில பாத்தீங்க அப்படின்னா அங்க உருவம் இல்லாத ஒரு அமைப்பு தான் இருக்கும். அங்க உருவம் இல்லை, இதுக்கு காரணம் என்ன சார்? கதவு தான் கடவுள். ஏன் கதவு?
அதாவது எப்படி பரசுராமர் கோவிலில் வந்து இறந்த ஆத்மாக்களுக்கு நான் அந்த இடத்துல அவருக்கு நிரந்தரமாக இருந்து சாந்தி கொடுக்கணும்னு ஒரு வரத்தை அவர் வாங்கியிருக்கார். இது ஒரு அமானுஷ்ய விஷயம். இன்றைக்கும் அந்த சாந்தி வந்து இந்த ஆத்மாக்களை கொண்டு ஆவாகனம் பண்ணும்போது இவ்வளோ உயரத்தில், ஒரு இஞ்சு 3/4 இஞ்சு உயரத்தில் புகை வடிவில் அந்த உருவங்கள் சுவாமி பாதத்தில் சேரும். அதனால் மக்கள் முன்னால் அந்த தகடை அங்கே வைக்கவே மாட்டாங்க.
ம்.
அதை பார்த்தோன்னே சில பேருக்கு அந்த பழைய எண்ணங்கள், ஜீன்ஸினுடைய எண்ணங்கள் வந்தோடனே நெஞ்சு அடைச்சிடும். அதனால் நாங்கள் வாரோம்னு சில பேர்த்த சொல்லுவோம். இருந்தாலும் அவங்க மக்கள்லாம் போனதுக்கப்புறம் தான் அதை வைப்பாங்க. அதே மாதிரி இங்கே வந்து கருப்பசாமி சூலமாக இருந்து செயல்படுறார். அந்த கதவுல இருந்து செயல்படுறார். அவர் கதவுல உருவம் போட்டு வச்சாச்சுன்னா சுவாமிக்கு எதிர்த்தாக்கில் அது மரியாதை இருக்காது. அதனால் அவர் சூலமாக இருந்து அங்கே அந்த ராசி கொடுத்துட்ருக்கார்.
Okay sir. அந்த கதவுமே கூட பார்த்தீங்கன்னா வருடத்துக்கு ஒரு முறை திறப்பாங்க.
ஆமாம்.
அப்படி திறக்கும் பொழுது உள்ள நமக்கு என்ன தெரியும்? ஏன்னா நிறைய வீடியோக்கள் என்ன காட்டுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னைக்குமே பார்க்க முடியாத கருப்பை வந்து இன்னைக்கு ஒரு நாள் நீங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கதவை திறப்பாங்க. ஆனா அந்த கதவுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. என்ன இருக்கும்?
இந்த கடவுளுக்கு முன்னாடி ஆத்மார்த்தமாக மானச தியானத்தில் தன்னுடைய இரு விழிகளையும் சுருக்கி, கருவிழியை சுருக்கி சிரசு நெத்தி போட்ட பார்த்தேன்னா அங்கே கற்பன் தெரியும். அந்த அருவாளோட கருங்கச்சை சுங்கல் கட்டி அவருடைய உருவத்தை பார்க்கலாம். அது நடக்கக்கூடியது.
Okay sir. Sir, இந்த 18ஆம் படி கருப்பு அப்படின்னும் பொழுது இன்னும் ஒரு சில பேர் என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்க கருப்பா இருக்காரு அப்படின்னா நம்ம அந்த இடத்துல இருக்கிறவங்க எந்த தப்பு செய்யணும் அப்படின்னாலும் பயப்படுவாங்க. அந்த சரௌண்டிங்ல இருக்கிறவங்களே, மதுரையில இருக்கிறவங்களே பார்த்தீங்கன்னா, கருப்பு சாமி இருக்காரு, எந்த தப்பு செஞ்சாலும் தண்டனை கொடுப்பாரு அப்படின்றாங்க. அது உண்மைதானா சார்?
உண்மைதான். அதாவது இந்த அரவிந்த் ஆஸ்பத்திரி போயிருந்தேன்னா அதில் ஒரு வாக்கியம் இருக்குது, என்ன ஆப்ரேஷன் பண்ணாலும் இறுதியில் உங்கள் மனதை பொறுத்துன்னு இருப்பான். கண் அறுவை சிகிச்சை நடந்தாலும் கண்ணுக்கும் நினைவாற்றலுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும். இறுதியில் உங்கள் நினைவே உங்கள் கண்ணை குணப்படுத்தும், உங்கள் எண்ணங்களே கண்ணை குணம். அதே மாதிரி கருப்பசுவாமின்னு ஒன்று நம்ம சொல்லிட்டோம்னா மனசில் பயம் கொடுத்துரும். காரணம் என்ன, அவருடைய குணம் அப்படி. அவர் வேட்டைக்காரன், பாதுகாவலன், அதாவது கொத்தளத்தினுடைய காவலன், குடிமக்கள் காவலன். அப்படி காவலாக இருக்கும்போது தான் பெத்த தாயாக இருந்தாலும் பெத்த பிள்ளையாக இருந்தாலும் நியாயம் என்ன உண்டோ அதை தான் அவர் செய்வார். அதனால் அந்த பயம் மக்களுக்கு இருக்கத்தான் செய்யும்.
Okay sir. Sir, இன்னைக்கு கருப்புசாமியை பத்தி நிறைய விஷயங்கள், யாருக்கும் தெரியாத சில விஷயங்கள் கூட சொன்னீங்க. எங்களுடைய நேயர்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்.
தென்காசி ஈஸ்வரன் சுவாமிகள் ஐயாவிடம் குலதெய்வம் மற்றும் ஆன்மீக ஆலோசனை பெற விரும்பினால் முன்பதிவிற்கு 9751196383 என்ற எண்ணிற்கு உங்கள் பெயர், தற்போது நீங்கள் வசிக்கும் இடம் ஆகியவற்றை அனுப்பவும்.